தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எம்பி பதவி வகிக்கும் வாரிசுகள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். பதிமூன்று எம்பிக்கள் வாரிசு அடிப்படையில் பாராளுமன்ற உறுப்பினராக பதவி வகிக்கின்றார்கள். தாயோ தந்தையோ அரசியலில் இருப்பார்கள். அவர்களுக்கு பின்பு அவர்களுடைய மகன்களோ மகள்களோ அந்த அரசியலில் தந்தையை பயன்படுத்தி எம்பி பதவி பெற்றுள்ளார்கள். இவ்வாறு தமிழகத்தில் பதிமூன்று எம்பிக்கள் வாரிசு அடிப்படையில் எம்பியாக உள்ளார்கள். முதலில் மாநிலங்களவையில் எம்பியாக இருக்கிற மூன்று பேரை பார்ப்போம். முதலாவதாக அன்புமணி ராமதாஸ். டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக உள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனரான டாக்டர் ராமதாஸ் அவர்களுடைய மகன் ஆவார். இவர் மன்மோகன் சிங் அமைச்சரவையில் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார். இவருடைய மனைவிதான் சமீபத்திய பாராளுமன்ற தேர்தலில் தர்மபுரி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வடி தோல்வியடைந்தார். சௌமியா அன்புமணி அவருடைய பெயராகும். அடுத்ததாக ஜி கே வாசன். இவர் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி சார்பில் மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இவருடைய தந்தை கருப்பையா மூப்பனார் காங்கிரஸ் கட்சியில் இருந்தார். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை நடத்தினார். பின்பு மீண்டும் காங்கிரஸ் கட்சியில் கட்சியை இணைத்தார் ஜி கே வாசன். பின்பு காங்கிரஸ் கட்சியில் கருத்து வேறுபாட்டு ஏற்பட்டு விலகி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை ஆரம்பித்தார். தற்பொழுது இவர் மாநிலங்களவை உறுப்பினராக உள்ளார். இவர் கருப்பையா மூப்பனார், முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினர் கருப்பையா மூப்பனார் அவர்களுடைய மகன் ஆவார். அடுத்ததாக திமுக சார்பில் கனிமொழி என் வி என் சோமு இவரை பார்க்கிறோம். இவர் முன்னாள் மத்திய அமைச்சர் என் வி என் சோமு அவர்களுடைய மகள் ஆவார். என் வி என் சோமு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு மத்திய அமைச்சராக இருந்த பொழுது விமான விபத்தில், ஹெலிகாப்டர் விபத்தில் பலியானவர் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது அவருடைய மகள் கனிமொழி என் வி என் சோமு திமுக சார்பில் ராஜ்யசபா உறுப்பினராக உள்ளார். அடுத்ததாக மக்களவை உறுப்பினர்களை நாம் பார்ப்போம். கனிமொழி, இவர் கனி கனிமொழி கருணாநிதி அவர்களுடைய மகள் ஆவார். மு க ஸ்டாலின் அவர்களுடைய தங்கச்சி ஆவார். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அத்தை ஆவார். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அடுத்ததாக தயாநிதி மாறன், முன்னாள் மத்திய அமைச்சர் முரசொலி மாறன் அவர்களுடைய மகன் ஆவார். இவர் மன்மோகன் சிங் அமைச்சரவையில் மத்திய அமைச்சராக பதவி வகித்தார். கருணாநிதி அவர்களுடைய பேரன் ஆவார். அடுத்ததாக கலாநிதி வீராசாமி, இவர் வடசென்னை தொகுதியிலிருந்து தேர்வு செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் ஆற்காடு வீராசாமி அவர்களுடைய மகன் ஆவார்.
தென்சென்னை தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கப்பாண்டியன். இவர் முன்னாள் அமைச்சர் தங்கப்பாண்டியன் அவர்களுடைய மகள் ஆவார். தற்போதைய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களுடைய உடன் பிறந்த சகோதரி ஆவார். அடுத்ததாக பெரம்பலூர் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் அருண். இவர் தற்போதைய அமைச்சர் கே என் நேரு அவர்களுடைய மகன் ஆவார். அடுத்ததாக விஜய் வசந்த், கன்னியாகுமரி தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர். இவர் காங்கிரஸ் கட்சி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வசந்தகுமார் அவர்களுடைய மகன் ஆவார். அடுத்ததாக கார்த்தி சிதம்பரம், சிவகங்கை தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் அவர்களுடைய மகன் ஆவார். கதிர் ஆனந்த், வேலூர் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர், தற்போதைய அமைச்சர் துரைமுருகன் அவர்களுடைய மகன் ஆவார், திமுகவை சார்ந்தவர். அடுத்ததாக துரை வையாபுரி, திருச்சி தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் வைகோ அவர்களுடைய மகன் ஆவார், மதிமுகவை சார்ந்தவர். அடுத்ததாக விஷ்ணு பிரசாத், கடலூர் தொகுதியை சார்ந்தவர், முன்னாள் எம்பி கிருஷ்ணசாமி அவர்களுடைய மகன்தான் இந்த விஷ்ணு பிரசாத். அதாவது மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கிற அன்புமணி அவர்களுடைய மைத்துனர் ஆவார். ஆக வாரிசு அடிப்படையில் தமிழகத்தில் பதிமூன்று பேர் பாராளுமன்ற உறுப்பினராக உள்ளார்கள். தங்களுடைய தாயையோ தந்தையோ பயன்படுத்தி அரசியலுக்கு வந்தவர்கள் இவர்கள். அரசியலுக்கு வந்து இந்த பதிமூன்று பேரும் வாரிசு அடிப்படையில் பாராளுமன்ற உறுப்பினராக உள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.